தாமோதரன், மாணவர்களிடம் பதிவாளர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படித்து வரக்கூடிய மாணவி கோட்டூர்புரத்தில் ஒரு புகார் ஒன்றை அளித்திருந்தார். அந்த புகாரில் அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் தன்னிடம் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டதாக அவர் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் தொடர்ச்சியாக இன்று காலை முதல் காவல்துறை பல்வேறு கட்ட விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதனுடைய ஒரு கட்டமாக பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகள், அதே போல அந்த காட்சியின் அடிப்படையில் ஒருவர் கைது செய்து 3 பிரிவுகளுக்கு கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை ஒரு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் SFI மற்றும் அனைத்து இந்திய மாதர் சங்கத்தினர் தொடர்ச்சியாக அண்ணா பல்கலைக்கழக முன்னதாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதாவது இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், அதே போல அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும், அதே போல வெளிப்படையான ஒரு விசாரணை தன்மை இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த முற்றுகை போராட்டமானது நடைபெற்றது. தொடர்ச்சியாக அவர்கள் எங்களுக்கு ஒரு முழுமையான விளக்கம் என்பது அளிக்கப்படாத பட்சத்தில் நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்ற ஒரு தகவலையும் இங்கே போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பா எங்களுடைய போராட்டம் நடைபெறும் போது எங்களுடைய போராட்டம் எங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் வரும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்ற ஒரு தகவலை அவர்கள் அளித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்திற்கு மேலாக இந்த போராட்டம் நடைபெற்றது. ஆனால் தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் தரப்பிலிருந்து ஒரு அறிக்கையானது வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையில் இந்த மாணவனுடைய விவகாரத்தில் ஒரு தெளிவான நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. அதே போல ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருவதாக அந்த அறிக்கையில் வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையை தொடர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த சங்கத்திடமும் SFI மற்றும் அனைத்து இந்திய மாதர் சங்கத்திடமும் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் பிரகாஷ் இந்த இடத்தில் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தங்களுடைய போராட்டம் வாபஸ் பெறுவதாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள், அவரிடம் பேசலாம். கண்ணா வணக்கம். வணக்கம். இப்போ நீங்க போராட்டத்தில் ஈடுபட்டீங்க, பதிவாளர் என்ன சொன்னாரு உங்கள்கிட்ட, ஏன் போராட்டம் கைவிட்டிருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை அதே மாதிரி ரிட்டர்ன் லெட்டர் அவங்க வந்து கேஸ் பதிவு பண்ணதையும் வந்து எடுத்ததாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து நாங்கள் வந்து கைவிட்டிருக்கோம். அதே மாதிரி கேம்பஸ் வளாகத்தை வந்து இன்னும் பெண்களுக்கான பாதுகாப்பை வந்து இன்னும் வந்து பலப்படுத்தணும் அப்படின்றதையும் நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். இது வந்து உடனடியாக இன்னும் வந்து நடவடிக்கை எடுத்து அரெஸ்ட் பண்ணாமல் இருந்தால் எங்களோட போராட்டம் தொடரும் அப்படின்றதையும் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ஆனா இப்போ வரைக்கும் கைது செய்யப்பட்ட குற்றவாளியுடைய பெயர் விவரமோ இல்ல அவர் யார், அவருடைய புகைப்படம் எதுவுமே வெளியிடப்படல. காவல்துறையுடைய ஒரு வெளிப்படைத்தன்மை இதில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வெளிப்படைத்தன்மை இல்லாதனால தான் நாங்கள் வந்து போராட்டமே நடத்தினோம். அதாவது வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம், 48 மணி நேரத்தில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதே எங்களுக்கு தெரியாத ஒரு நிலை. அதே மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க போனப்பவும் வந்து ஒரு ப்ராப்பரான ஆக்ஷன் எடுக்கலை, அதே மாதிரி ப்ராப்பரான அணுகுமுறையும் இல்லை அப்படின்றனாலுமே வந்து இந்த போராட்டம் வந்து நடந்தோம். இது அண்ணா பல்கலைக்கழகம் வந்து முழுக்க முழுக்க மூடுறாங்களோ அப்படின்றதும் வந்து எங்களுக்கு இதுவாக இருக்குது. அதே மாதிரி சமூக நீதியை பற்றி வந்து இந்த தமிழக அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதுதான் வந்து தமிழக அரசாங்கத்தினுடைய சமூக நீதியா அப்படின்றதையும் நாங்கள் கேட்குறோம். அந்த எல்லா விஷயத்துலையும் வந்து ஆளுநர் வந்து தலையிட்டு பேசுறாரு. அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் அவர் ஏன் வந்து இன்னும் தலையிடலை? இதுக்கு உடனடியாக தலையிட்டு பதில் சொல்லணும் அப்படின்றதையும் நாங்கள் வந்து
இப்போ இந்த விவகாரத்துல தமிழக அரசும் காவல்துறையும் வேண்டும் என்று அந்த குற்றவாளியை மறைக்கணும், இல்லைன்னா ஒரு பின்புலத்துல இருந்து ஒரு உயரதிகாரி செயல்படுறார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புதில்லை இங்க.
கட்டாயம் எழும்புது. அதாவது வந்து தமிழக அரசாங்கம் மறைக்குதுன்றதை விட அண்ணா பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள் வந்து மறைக்கிறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த காலேஜ் வந்து ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான ஒரு பேர் போன கேம்பஸ் இல்லையா, அதனாலயா கூட இருக்கலாம். ஆனா காவல்துறை வந்து ஏன் வந்து மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு துறை தான் வந்து காவல்துறை, ஏன் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்களுக்காக இடம் கொடுத்து போறாங்க அப்படின்றதுக்கு உடனடியாக அரெஸ்ட் பண்ணி அதுக்கு ப்ராப்பரா ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றத எஸ்எஃப்ஐயும் மாதர் சங்கமும் நாங்கள் வந்து கோரிக்கையா வச்சுட்டு இருக்கோம்.
கள நிலவரங்களை கேட்டிருக்க முடியும். அதாவது இந்த விவகாரத்தை பொறுத்தவரை காவல்துறைய வெளிப்படைத்தன்மை இல்லை எனவும், ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் கேட்டுக்கொண்டதனுங்க எங்களுடைய போராட்டம் தற்காலிகமாக தான் வாபஸ் பெறப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்கள்.
கள விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.
பாரத ரத்னா முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்த நாளில் அவரை வணங்கி மகிழ்ந்து போற்றிடுவோம். நல்லாட்சி, ஒற்றுமை, முன்னேற்றம் என்ற அவரது கொள்கை வழியில் என்றும் பாடுபடுவோம். கே. Annamalai, தலைவர், தமிழக பாரதிய ஜனதா.